ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்பிக்கையோடு நம்ம கதையை வந்து ஆரம்பிக்கலாம். என்ன கதை அப்படின்னா வந்து யூடியூப்பில் எவ்வளோ ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான். யாரெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா எல்லாருமே சம்பாதிக்கலாம். ஆனால் மினிமம் எவ்வளோ வாங்கலாம் யூடியூப்ல இருந்து அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த ஒரு சந்தேகம் இருக்குல்ல. அதை தான் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன், எவ்வளோ வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸில் மட்டுமே கண்டிப்பாக சொல்கிறேன், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அவ்வளோவும் சம்பாதிக்கலாம். அதையெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அவ்வளோ ரூபா வாங்குறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு மாசத்துல வாங்க முடியும்னா ஒரு மாசத்துல வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாசத்துல ஈஸியாக வாங்கலாம். அப்புறம் லாங் வீடியோலேயும் பணம் வாங்கலாம், லைவ்லேயும் வாங்கலாம். லைவில் வந்து ஒரு லட்சம் வியூவர்ஸுக்கு எவ்வளவு பணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு லட்சம் வியூவர்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்து கணக்கு போட்டு பார்த்ததுல வந்து ஆயிரத்தி இரநூறுவா ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி இரநூறுவான்னா இப்போ ஒரு ஆயிரம் ரூபான்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து முப்பது நாளைக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் வியூவர்ஸ் அப்படின்னா முப்பதாயிரம். அப்போ இது வந்து லைவுக்கு மட்டும். அது போக ஷார்ட்ஸ் இருக்குது, லாங் வீடியோ இருக்குது, எல்லாம் லாங் வீடியோ எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து எதுக்கு அதிக ரூபான்னா லைவுக்கு தான் அதிக ரூபா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைவுக்கு தான். ஏன்னா என்னுடைய நான் இவ்வளோ தூரம் வந்து மூணு வருஷம் வீடியோஸ் போட்டிருக்கேன், அந்த யூடியூப்பில் இருந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வாங்கின வரைக்கும் லைவில் தான் அதிக ரூபா. லாங் வீடியோவும் தொடர்ந்து போடுங்க, ஷார்ட்ஸும் போடுங்க. மினிமம் ஷார்ட்ஸில் ஒரு லட்சம் வாங்கலாம், நாற்பதாயிரம் வரைக்கும் கன்ஃபார்மாக வாங்கலாம். ஆனால் என்னுடைய யூடியூப் சேனலில் மொத மொதல் சம்பளம் வந்து எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு ரூபா. இதில் வந்து அவங்க பிடிமானம் வந்து நூற்றி இருபது ரூபா பிடிச்சிட்டாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். யூஎஸ் டாலர்லேருந்து இந்தியன் மணிக்கு மாற்றுறதுக்கு நூற்றி பத்து ரூபா பிடிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நம்மளாலே யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும். ரீல்ஸ் மட்டும்தான் சம்பாதிக்க முடியுமா அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் வந்து சமையல் வீடியோ போட்டு ரீச் ஆகியும் சம்பாதிக்கலாம், ரீல்ஸ் போட்டும் சம்பாதிக்கலாம். இல்லை ஒரு விளம்பரம், ஒரு பொருள் இது நல்லாயிருக்கு, இந்த சேரீ வந்து நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் உடுத்திருக்கேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இதோடைய ரேட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறது, அதுலேயும் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அப்புறம் என்ன சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா, என்ன அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன்னு சொன்னதில்ல, நான் வந்து லைவ் போடும் போது ஒரு ஒருத்தர் வந்து சிரிக்க வைக்கிறது வந்து ஈஸி, அழுக வைக்கிறது வந்து மாற்றி சொல்லிட்டேன், சாரி. அழ வைக்கிறது வந்து ஈஸி, சிரிக்க வைக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் அந்த லைவில் வந்துட்டு எல்லாருமே நல்ல கமெண்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ அஞ்சு விரல் ஒன்று போலையா இருக்குது, அது இல்லை. அதே மாதிரி தான் கமெண்ட் பண்ணுறவங்களும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மனநிலையிலுமே இருப்பாங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க நல்ல கமெண்ட் பண்ணுவாங்க, பேட் கமெண்ட் பண்ணுவாங்க, ரெண்டும் கலந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாங்கிக்கிறணும். அப்புறம் வந்து நம்ம சொந்த பந்தங்கள் வந்து நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு வந்து ஓசியில் ஃப்ரீயாக அட்வைஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபா தாங்களேன், இல்லை ஒரு டீ போட்டு தாங்களேன், எனக்கு வந்து இந்த பிரச்சனை, எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா வேணும் தருவீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களாம் என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் வந்து இப்படி முன் வந்து நிற்க மாட்டாங்க.
சொல்கிறது மட்டும் ஃப்ரீயாக வந்து என்ன பண்ணுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் வந்து இதை கேட்க மாட்டாங்களா, உன் புருஷன் கேட்க மாட்டாரா, அவர் கேட்க மாட்டாரா, இவர் கேட்க மாட்டாரா அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறவங்க யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு உதவிக்கு நிற்கவே மாட்டாங்க. நான் வந்து ஏற்கனவே வீடியோவில் அதுவும் சொல்லியிருந்தா தான், யூடியூப்பில் வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா, நான் வந்து இப்போ இருக்க நிலைமையில வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன குழந்தை இருக்காங்க, அவங்கள வச்சுட்டு நான் எந்த வேலைக்கும் போக முடியாது. இதுக்கு முன்னாடி குழந்தை இல்லாதப்ப நான் என்ன பிஸ்னஸ் பண்ணேன், அது போக யாரோ ஒரு ஆள் ஒரு நைட்டி பிடிச்சடிக்கணும் அப்படின்னா ஒரு முப்பது ரூபா தருவாங்க, அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னால் வந்து வெளியில் போய் வேலை செய்ய முடியாது. இப்போ வந்து நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு வீட்டு சமையலும் பார்த்துக்கிறேன், என்னோடய பிள்ளைகளும் பார்த்துக்கிறேன். எனக்கு அதே டயத்தில் வந்து யூடியூப்லேருந்து பணமும் வருது. அப்படின்றப்ப ஊர் உலகம் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் வந்து முன் வச்ச காலை வந்து இந்த மாதிரி பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவை எடுத்துட்டேன். ஏன்னா நான் சொல்கிறேன், யாரும் வந்து உதவி பண்ண மாட்டாங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். யூடியூப்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்மளை ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. இதே இப்போ பார்க்குறவங்க நம்ம நல்லா ஆயிட்டாலும் அப்போ வந்து ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. இப்பயும் பார்க்குற அதான் சொல்ல, பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்ண, காது கொடுத்து கேட்கவே கூடாது. நான்லாம் கேட்குறதாவே இல்லை. யார் சொன்னால் நான் கேட்பேன் அப்படின்னா என்னுடைய கணவர், வேண்டாமா இது வேண்டாம் நீ விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அது வரைக்கும் நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதே மாதிரி போயிட்டு யாருக்கு வந்து அடிமையாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு அவர் புருஷனா அவர் சொல்கிற எல்லாமே கேட்பேன். ஆனால் நான் என்னைய பொறுத்தளவுக்கு வந்து நான் வந்து ரொம்ப ஓவராலாம் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரியல. இதே நிறைய இடங்களை பார்க்குறேன், கல்யாணம் முடிச்சா இருக்கட்டும், ஆண்டிகளாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்துட்டும் அவங்கெல்லாம் மாடல் மாடல் ட்ரெஸ்ஸுன்ற பேரில் கண்டது கண்டது என்னமோ போடுறாங்க. சேரீன்னு சொன்னாங்க, சேரீ எது கட்டுது, சேரீ வந்து இப்படி வருது, இடுப்பெல்லாம் இழுத்து மூடி கட்டுறதெல்லாம் அது ஒன்றும் அவசியமே கிடையாது. அது பேர் சேரீயே கிடையாது. என்னைய பொறுத்தளவு நான் இப்படி தான் இப்படி தான் நான் இருப்பேன். யூடியூப்பில் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் ஈஸியாக வந்து நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் பெரிய சேனலை சொல்ல இப்போ தொடங்கியிருக்கவங்க கூட ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியும். நல்ல வந்து வீடியோ போடுங்க, சம்பாதிக்கலாம், அப்படியே இருங்கள். ஏன்னா இவ இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கலைன்னா எனக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்து எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப இப்போ வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம லைவுக்கு வாருங்கள். நம்ம லைவோட தினமும் வந்து நம்ம வந்து பகலில் வந்து எட்டு மணி, மதியம் பன்னெண்டு மணி, திருப்பி சாயங்காலம் நாலு மணி, நைட் ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ரெண்டு மணி வரைக்கும் கூட நான் லைவ் போடுவேன். இப்போதைக்கு வந்து பிள்ளை ஸ்கூல் டைம் லீவுன்றனால என்னால் வந்து போட முடியல. என்னென்னா பெரிய பையன் வந்து சின்ன பையனை உசுப்பி விட்டுறான். அதனால் வந்து நம்ம வந்து நைட்டில் தான் நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நைட்லனா பகலங்காட்டி நைட்டில் வந்து பேட் கமெண்ட் ரொம்ப வரும். அப்போ நம்மளுக்கு கோவமாக வரும், பேசணும்னு தோணும். சில டைம் நானும் பேசுகிறேன், சில டைம் பொறுமையாக இருக்கிறது நல்லதான். நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் என்னடா அவ ரிப்ளைவே தரமாட்டேங்கிறா அப்படின்னு ஓடிடுவாங்க. எனக்கு வந்து அந்த இது இல்லை, கோவப்பட்டு படபடபடன்னு பேசிடுவேன். அப்போ அவங்க வந்து திருப்பி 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 கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யாதீங்க. பாய்.